கண்ணில் தான் உங்களுக்கு எல்லாமே வெளிப்படும். கண்ணு காமிச்சு கொடுத்துரும், ஏன் டல்லாக இருக்கு அப்படின்னு காமிச்சு கொடுத்துரும். கண்ணு டல்லாக இருக்கும். கண்ணு டல்னஸ் ஆகும்போது முகம் சேர்ந்து உங்கள் டல்னஸை காட்டும். என்னடா ஒரு மாதிரி முறைக்கிற, என்ன கோவமா அப்படின்னா கண்ணை தான் நம்ம வந்து இது பண்ணுறோம். என்னடா திரு திரு முழிக்கிற, என்ன பண்ணுற, ஏதாவது பண்ணியா, ஏதாவது தப்பு பண்ண மாதிரி தெரியுதாடா. வீட்டில் அம்மாலாம் கேட்டுருவாங்க கரெக்டாக, அப்பா அம்மாலாம் சரியில்லையே, மொழியே சரியில்லையே அப்படின்வாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு தாய் வந்து பிள்ளையை வந்து அழகாக கண்டுபிடிச்சிருவாங்க. சரியா இல்லையே, உன்னுடைய போக்கு சரியா இல்லையே, அவன் யாரா அவன் அப்படின்னுவாங்க. யாரு? அதான் அவன் வந்தானே பின்னால் ஒருத்தன், அவன் கூட சேரா சொன்னா மொழியே சரியில்லடா. எதை பார்த்து சொல்கிறாங்க, எதை பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா கண்ணை பார்த்தா கண்டுபிடிக்கிறாங்க. மொழி சரியில்லை, கவனமாக இரு, அவன் கூட சேராத. அப்போ அதுதான் சொல்கிறாங்க, ஒரே வார்த்தையில் முடிச்சிடறாங்க. என்ன சொல்கிறாங்க? அகத்தின் அழகு முகத்து. ஒரே வார்த்தை. எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய உளவியல். நம்ம முன்னோர்கள் இந்த தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் நம்ம முன்னோர்.